ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gowris Curry Corner. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பாசிப்பயிறு வச்சு ஒரு மசாலா சப்பாத்தி. தேவையான பொருட்களை பார்த்துடலாமா? மெஷரிங் கப்புக்கு ரெண்டு கப்பு வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அரை கப்பு வந்து பாசிப்பயிரை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு மீடியம் சைஸு கேரட்டை ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, அரை டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் பெருங்காயம். பெரிய மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் இந்த கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடலாம். இது கூட ஜீரகத்தையும் சேர்த்துட்றேன். இந்த பாசி பயிறு இருக்கு இல்லையா, அந்த ஊற வச்சு வச்சுருக்கிறதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். அந்த ஊற வச்ச தண்ணி தான் ஒரு கால் டம்ளர் இருக்கும். தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள், நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடலாம். தண்ணி நிறைய விட வேண்டாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். மாவுக்கு சேர்த்தே உப்பு சேர்த்துட்றேன். பெருங்காய பவுடரும் சேர்த்துடலாம். ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காய பவுடர் சேர்த்துருக்கேன். கோதுமாவையும் இதில் கலந்துடலாம். கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். நல்லா பிசைஞ்சு பாருங்கள். இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம், காயாமல் இருக்கட்டும். நல்லா இதை பிசைஞ்சு வச்சிடலாம். உங்களுக்கு ரொம்ப ஒற்றமாக இருந்ததுன்னா கூட கொஞ்சம் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இல்லை ரொம்ப திக்காக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கேரட்டு அப்படின்னு நறுக்கி போட்டதில் சில இது அரைப்படாமல் இருக்குது. நீங்கள் துருவி போட்டிங்கன்னா கரெக்டாக வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும், நான் அப்புறம் தேய்ச்சி போட்டுடலாம். மாவு நல்லா ஊறிச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து சப்பாத்தியெல்லாம் தேய்ச்சிடலாம். மாவை டஸ்ட் பண்ணிவிட்டு நமக்கு வேணுங்கிற ஷேப்பில் நம்ம வந்து தேய்ச்சிக்கலாம். சப்பாத்தி தேய்ச்சிட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து சப்பாத்தி கல்லில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம்.
மேலேயும் லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம். நல்லா வெந்து இதாகுது பாருங்கள். எப்படி நல்லா பஃப்னு வருது பாருங்கள். நம்ம இப்போ சப்பாத்தி எடுத்துடலாம். சப்பாத்தி பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் எல்லாத்தையும் போட்டுட்டு காமிக்கிறேன். நம்மளுடைய Protein chapati அப்படின்னு சொல்லலாம். அந்த பாசிப்பயிறு சப்பாத்தி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. செம்மையாக இருக்குது பாருங்கள். சாஃப்டாக இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து சைடிஷ் எதுவும் தேவையில்லை. நம்ம வந்து ஆலு புரோட்டாவுக்கு செய்கிற மாதிரியே இதுலேயும் வந்து தயிரும் பிக்கிளும் வச்சு நம்ம சாப்பிட்லாம். டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you.